Villupuram சுற்றி நடக்கிற ப்ராப்ளம்ஸை வந்து வாய்ஸ் ஆஃப் விழுப்புரம்ன்ற பேரில் வெளியே எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு தான் பார்த்தது. நான் வந்து ஈவெண்ட் ஃபோட்டோகிராஃபராக இருக்கேன். ஒரு ஆர்டர் போனால் எனக்கு மேக்ஸிமம் என்ன ஒரு 7K or 10K அதுதான் என்னோட கையில் நிற்கும். எல்லாமே போக மீதி வந்து அவ்வளோதான் என்கிட்ட நிற்கும். அதில் என்னோட தேவைக்கான அமௌண்ட்டை நான் எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிறத நான் மற்றவங்களுக்காக நான் செலவு பண்ணுறது தான். கந்தன்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போனீங்கன்னா கூட அவர் பிளாட்ஃபார்மில் தான் படுத்துட்டு இருப்பார். அவர் நைட்டு எப்படி சொல்கிறது, 1 மணிக்கு தான் அவர், மதியம் 1 மணிக்கு தான் அவர் ஏஞ்சிருப்பார். நைட்டு 2 மணிக்கு தான் அவர் தூங்குவார். அது வரைக்கும் என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, ரோட் சைடில் இருக்க அந்த வேஸ்ட்டு பிளாஸ்டிக் அது எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி அவர் தனியாக வச்சு அதை எடுத்து கடையில் போட்டு அதில் வர அமௌண்ட்டில் தான் அவர் சாப்பிட்றதும் இருந்தாலும் சரி. அவருக்கு வந்து சினிமானா ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு பிடிச்சது எம்ஜிஆர் தான்.
எம்ஜிஆர் பழைய படத்தில்.
ஆமாம் ஆமாம், அப்போலேருந்து. அதுக்கப்புறம் விஜய்.
விஜய் விஜய் ரொம்ப பிடிக்குமா உங்களுக்கு?
விஜய் ஆ.
பியர் பாட்டில் கையில் எடுத்துகிட்டு வந்தார். நிறையா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் போனாங்க. நான் போயிட்டு கேட்டப்போ ஒரு மாதிரி பேசினார். அப்போ நான் வந்து வீடியோ எடுக்கலை. அவர் பேசினதுக்கு அப்புறம் தான் நான் வந்து வீடியோ எடுத்தேன். ஏன் இதை மாதிரி வந்து பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, யாருமே கேட்கல, நீ என்ன கேட்குற அப்படின்ற மாதிரி அவர் வந்து அந்த வீடியோவில் சொல்லியிருப்பார். நீங்களே பார்த்துருப்பீங்க. அதை நான் வந்து போஸ்ட் பண்ணேன், சரி இது ஒரு அவேர்னஸ் வீடியோவாக இருக்கும் அப்படின்னு. ஆனால் கமெண்ட்ஸில் நிறையா பேர் வந்து அவனை மட்டும் நீ ஏன் கேட்குற, விக்ரமனை போய் கேட்க வேண்டியதுனா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் அது அந்தளவுக்கு பாசிபிள் இல்லையே. ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கண்டென்ட் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு நான் கொஞ்சம் கூட யோசிக்கல. Villupuram சுற்றி நடக்கிற ப்ராப்ளம்ஸை வந்து வாய்ஸ் ஆஃப் விழுப்புரம்ன்ற பேரில் வெளியே எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு தான் பார்த்தது. அப்போ வந்து ஒரு பையனை வந்து இன்டர்வியூ பண்ணுறப்ப தான் சரி ஓகே இதை ஹெல்பிங் மைண்டில் எடுத்துகிட்டு போனால் நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த வீடியோ ரொம்பவே வைரல் ஆச்சு. நிறைய பேர் இதே மாதிரி நிறையா பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஃபஸ்ட்டு ஜேர்னி வந்து இது இந்தளவுக்கு ரீச் ஆகும் அப்படின்றத நான் சீரியஸாக நான் எதிர்பார்க்கல. அவன் வந்து நான் ஸ்கூல் 2 நாள் லீவ் போட்டு நான் வியாபாரம் பார்த்துட்ருக்கேன், அப்பா இல்லை அப்படின்ற மாதிரி என்கிட்ட வந்து சொன்னான். சரி அந்த டைமில் அவனுக்கு என்ன தேவைப்படுது அப்படின்னு நான் கேட்குறப்ப எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னா. ஆனால் அப்போ வந்து அவன் காலில் ஸ்லிப்பர் கூட அவன் போடலை.
சரி ஓகே, அவனுக்கு அப்போ என்ன நீடு இருக்கோ அதை மட்டும் நான் பண்ணிவிட்டு அதை ஒரு வீடியோவாக போட்டேன். அது வந்து ரொம்பவே வைரல் ஆயிடுச்சு அந்த வீடியோ. அதுக்கப்புறமா மறுநாள் அவனை போயிட்டு தேடி அவனுக்கு என்னென்ன நீடு இருக்கோ அது எல்லாத்தையுமே செஞ்சு, அதுக்கப்புறமா அவனுக்கு என்னென்ன தேவை, சைக்கிள் கேட்டான், அப்புறமா ஸ்கூல் கூப்பிட்டு போய் சேர்த்தோம். அது எல்லாத்தையுமே பண்ணி அவனுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையுமே நாங்கள் அந்த டைமில் பண்ணோம். நான் வந்து ஈவெண்ட் ஃபோட்டோகிராஃபராக இருக்கேன். ஒரு ஆர்டர் போனால் எனக்கு மேக்ஸிமம் என்ன ஒரு 7K or 10K அதுதான் என்னோடய கையில் நிற்கும். எல்லாமே போக மீதி வந்து அவ்வளோதான் என்கிட்ட நிற்கும். அதில் என்னோடய தேவைக்கான அமௌண்ட்டை நான் எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிறத நான் மற்றவங்களுக்காக நான் செலவு பண்ணுறது தான் என்னோடய வேலை. ஆக்சுவலாக வந்து இந்த பேஜ் நான் ஸ்டார்ட் பண்ணுறப்ப நிறையா பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. நீங்கள் பண்ணுங்கள், நான் உங்களுக்காக நான் வந்து கூட சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னும் சொல்கிறவங்களும் இருந்தாங்க. என் கூடயே இருந்துக்கிட்டு இத்தனை பேஜ் இருக்குது, விழுப்புரம்ன்ற பேரில் நீயும் ஒரு பேஜை க்ரியேட் பண்ணி நீ என்ன பெருசாக ரீச் ஆக போகிற அப்படின்ற மாதிரி சொன்னவங்களும் அப்போ கூட இருந்தாங்க. அப்போ நான் அவங்கக்கிட்ட சொன்னது என்னென்னா, நான் என்னோடய கண்டென்ட் நான் போடுறேன், ஃபாலோவர்ஸ் வர்றது வராது அது அவங்களோட விருப்பம், அவங்க ரீச் பண்ணுறது பண்ணாது அது அவங்களோட விருப்பம் அப்படின்னு நான் சொன்னேன். அவங்களும் சரி ஓகே நீங்கள் பண்ணுங்கள், என்ன தான் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறமா நாளாக நாளாக ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் ஆனாங்க, ரீச்சும் கொஞ்சம் அதிகமாச்சு. ஷார்ட் பீரியடில் நான் இந்த அளவுக்கு ரீச் ஆனது வந்து யாருக்குமே பிடிக்கவே இல்லை. அதனால் யாரெல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு கூட நின்னாங்களோ அவங்க அப்படியே எனக்கு அகெயின்ஸ்டாக நின்ட்டாங்க. யாருன்னா பக்கத்துலேருந்து யாருனா ஸ்மோக் பண்ணால் கூட நான் வந்து பப்ளிக்கில் பிடிக்காதீங்க, தள்ளி போயிட்டேங்கன்னா பிடிங்க அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லுவேன். ஸோ அதை மாதிரி வந்து நான் போயிட்டுருக்கப்ப அவர் பியர் பாட்டில் கையில் எடுத்துகிட்டு வந்தார். நிறையா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் போனாங்க. நான் போயிட்டு கேட்டப்போ அவர் ஒரு மாதிரி பேசினார். அப்போ நான் வந்து வீடியோ எடுக்கல. அவர் பேசினதுக்கு அப்புறம் தான் நான் வந்து வீடியோ எடுத்தேன். ஏன் இதை மாதிரி வந்து பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, யாருமே கேட்கல, நீ என்ன கேட்குற அப்படின்ற மாதிரி அவர் வந்து அந்த வீடியோவில் சொல்லியிருப்பார். நீங்களே பார்த்துருப்பீங்க. அதை நான் வந்து போஸ்ட் பண்ணேன், சரி இது ஒரு அவேர்னஸ் வீடியோவாக இருக்கும் அப்படின்னு. ஆனால் கமெண்ட்ஸில் நிறையா பேர் வந்து அவனை மட்டும் நீ ஏன் கேட்குற, விக்ரமனை போய் கேட்க வேண்டியதுனா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. கந்தன்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போனீங்கன்னா கூட அவர் பிளாட்ஃபார்மில் தான் படுத்துட்டு இருப்பார். அவர் நைட்டு எப்படி சொல்கிறது, 1 மணிக்கு தான் அவர், மதியம் 1 மணிக்கு தான் அவர் ஏஞ்சிருப்பார். நைட்டு 2 மணிக்கு தான் அவர் தூங்குவார். அது வரைக்கும் என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, ரோட் சைடில் இருக்க அந்த வேஸ்ட்டு பிளாஸ்டிக் அது எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி அவர் தனியாக வச்சு அதை எடுத்து கடையில் போட்டு அதில் வர அமௌண்ட்டில் தான் அவர் சாப்பிட்றதும் இருந்தாலும் சரி. அவருக்கு வந்து சினிமானா ரொம்ப பிடிக்கும். ஸோ அவர் வந்து படத்துக்கு போயிடுவார், டெய்லியும் நைட் ஷோ போயிடுவார். ஸோ இப்போ போனால் கூட அவரை நம்ம அங்கே பார்க்கலாம், அவர் அங்கே தான் படுத்துட்டு இருப்பார். ஸோ அந்த மனுஷனை பார்க்குறப்ப நம்மளுக்கு சரி ஓகே இவருக்கு எதனா பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா பகலில் சாப்பிட மாட்டார் மோஸ்ட்லி. நம்ம என்றைக்குனா போய் அவரை பார்த்து சாப்பாடு வாங்கி கொடுத்தா தான் உண்டு. அதுக்கே நான் வந்து 1 மணிக்குள்ளே நான் போய் பார்ப்பேன். அவர் இருந்தால் நான் வந்து சாப்பாடு வாங்கி கொடுத்துருவேன். அதுக்கு மேலே போனால் அவரை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அவர் எங்கே இருக்காருன்னே நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது.
எட்டு வர நான் அறிய எட்டுல எழுதவில்லை, எனக்கு ஒரு சல்லக்கும் இல்லை, சல்ல சல்லன்னு எனக்கும் இல்லை. தானறிய படிப்பெரிய பள்ளிக்கூடம் தானறிய, எட்டறிய எழுத்தறிய எட்டு வர நான் அறிய.
அண்ணா உங்கள் பேர் என்னண்ணா?
kandhan.
kandhan. உங்கள் வயசு?
வயசுலாம் தெரியாது. ஏன்னா அவன் ஸ்கூல் பக்கமே போகல.
தெரியல.
எங்கள் அப்பா அம்மா வந்து போகல ஸ்கூலில்.
ம். சரி.
இந்த 9 பிள்ளைங்களும் யாரும் படிக்கலை,
உங்க கூட பிறந்தவங்க 9 பேரா?
யாருமே படிக்கலை.
இல்ல உங்க கூட பிறந்தவங்க 9 பேரா?
ஆமாம், பொண்ணு ஆனெல்லாம் சேர்ந்து.
சரி.
அக்கா இறந்து போயிடுச்சு, பெரிய அக்கா.
ஆ.
அக்கா வீட்டுக்காரர் இறந்துட்டார். ஹீரோ மாதிரி ஒரு ரெண்டு பசங்க. அதில் ஒருத்தர் பழக்கடை வச்சுக்கிறார், இங்கே ஒருத்தர் இறந்துட்டார்.
சரி, நீங்க எத்தனாவது பையன்?
எங்கள் குடும்பத்துலையா பெரியவனுக்கு அடுத்து நான், பெரியவனுக்கு அடுத்து
ம். 2வது பையனா இல்ல 3வது பையனா?
பெரிய பெரிய அண்ணங்கிறாருல்ல, அவருக்கு அடுத்தது நான்.
சரி. சரி, அவருக்கு முன்னாடி
அதுக்கு முன்னாடி இன்னும் 4 பேர் இருக்கிறாங்க.
4 பேரு.
4 பேர் லோடுமேன்.
அப்ப நீங்க 6வது.
ஆமாம், லோடுமேன்.
ம். நீங்க 6வது.
ஆமாம், ஒருத்தர் கேகே ரோட்டில் வேலை செய்கிறவங்கள இங்கே 2 பேர் வேலை செய்கிறாங்க.
ம்.
2 பேர் சிக்னல்.
சரி, நீங்க வீட்டை விட்டு வந்து எத்தனை வருஷம் ஆகுது?
தண்ணி பஞ்சமாக இருந்ததா? தண்ணி ரொம்ப பஞ்சமாக இருந்தது. அடிப்பம்பு இருந்துச்சு.
ம்.
பால்வாடி சோறெல்லாம் வாங்கி சாப்பிட்டு தண்ணி பஞ்சமாக இருந்தது பாரு.
சரி.
தெருவுக்கு தெரு தண்ணி ஊற்றுவோம். அந்த சோத்தை வாங்கி சாப்பிட்டு சாப்பிட்டு அப்படியே காலத்தை ஓட்டிக்கினே இருந்தது.
ம்.
இந்த தல்லசிங் கடன், இந்த கல்யாண தேட்டருக்கு தான் முக்கியமானது.
ம்.
எல்லாரையும் பழக்கம்.
நீங்க வீட்டை விட்டு வந்து ஒரு 40 வருஷம் இருக்குமா?
எம்ஜிஆர் இருந்தாருல்ல, அப்போ வந்தால் வீட்டை விட்டு வெளியிலே வந்துட்டேன்.
எம்ஜிஆர் இறந்தாரு. ஆ ஆ.
எவ்வளோ கொடுத்தாலும் பத்தலை பத்தலைன்னுவா. 100 ரூபா கொடுத்தா 200 ரூபா கொடுத்தோன்னா உங்களை குளிப்பாட்டி துணிமணியெல்லாம் துவைச்சி போடுவாங்க. மறுபடியும் வேலை இல்லைன்னு போனால் எல்லா கேள்வியெல்லாம் கேட்பாங்க வீட்டில்.
யாரு?
எங்கள் அம்மா, உனக்கு இந்த ஒரு வேலை தான் தெரியுமா, வேறு வேலைக்கு போக மாட்டியா ஆன்னு கேட்பாங்க.
ம்.
ஒரு நாளைக்கு 10 கிலோ அரிசி வேணும், பத்தாத்துக்கு 1 கிலோ. அது இல்லாமல் ஒரு பானை காலை வேலைக்கு. எங்கள் அப்பா லோடுமன், எங்கள் அப்பாவும் அண்ணனும் லோடுமன். அவன் சிக்னலுக்கு போயிடுவான். எங்கள் அப்பா வந்து கமிட்டிக்கு போயிடுவான். நான் கொளுத்து வேலைக்கு போயிடுவேன். ராஜா மரவடின்ற தானே இருந்தோம் நான் இங்கே கொல்லூரை வாய்க்கால்.
கேகே ரோட்ல.
ஆமாம், அது ஒருத்தங்கிட்ட 1000 ரூபாய்க்கு விற்றுட்டாங்க.
ம்.
நம்ம பழைய பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல, அந்த இடத்துல அவங்கக்கிட்ட விற்றுட்டாங்க. பிரியாணி கடை வச்சுருந்தாங்க, அவங்கக்கிட்ட விற்றுட்டாங்க. இந்திரா நகருக்கு போயிட்டாங்க. இங்கே இருக்கிறாங்க இந்திரா நகர்.
இப்ப எல்லாம் அங்கதான் இருக்காங்களா?
ஆமாம், எல்லாருமே அங்கே தாங்க.
நீங்க வீட்டுக்கு போக மாட்டீங்களா?
வீடு அதான் இந்த சம்பாரணையால தான் வீட்டுக்கே போகிறது கிடையாது.
சரி, உங்களை தேடி இது வரைக்கும் யாரும் வந்தது இல்லையா?
பல வருஷம் ஆச்சு, வந்தது இல்லை.
யாரும் வந்ததில்ல.
இந்த கொளுத்து வேலை இது கலவர சண்டை வந்ததா இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்ன.
ஆமா, சொல்லுங்க.
அப்போ வெளிலேருந்து வீட்டுக்கே போகிறது கிடையாது.
ஆ.
என்னன்னு தெரியல.
ஆனா நீங்க எங்க இருக்கீங்கன்னு அவங்களுக்கு தெரியும்.
தெரியும், இங்கே தான் இருப்பேன். ஒரு தடவை கேரளாவுக்கு போயிட்டு வந்தேன்.
ம்.
இவங்க சொல்லாமல் கொள்ளாமல் கொளுத்து வேலைக்கு போயிட்டு வந்தேன்.
ம்.
இங்கே நம்ம தல்லசிங்காலிலேருந்து ஒருத்தன் இட்டுன்னு போனான். கென்னடி கென்னடி
ம்.
கென்னடி கென்னடின்னு இட்டுன்னு போனான். அங்கே இட்டுன்னு போயிட்டு கேரளாவில் கொண்டு போய் விட்டாங்க.
ஆ.
அங்கே போய் பார்த்தா ட்ரெயினில் போனோம். அங்கே போய் பஸ்ஸில் ஏறி போனோம். போனவுடனே அங்கே மலை காட்டில் கொண்டு போய் தள்ளி விட்டாங்க. ஜெயிலில் சாப்பாடு செஞ்சு போடுற மாதிரி போடுவாங்க. 2 நாளைக்கு ஒழுங்காக வேலை பார்ப்பேன். ரெண்டாம் நாற்று பிடிக்காது. நான் சுற்றி சுற்றி ஊர் இங்கேருந்து வளனூர் வரைக்கும் நடந்து போவேன். சாப்பிட மாட்டேன். காலையில் போனேன்னா சாயங்காலம் தான் வருவேன். இங்கேருந்து நம்ம இது வரைக்கும் போவேன், திண்டிவனம் நடந்தே போயிட்டு வருவேன்.
ம். நடந்தே.
நடந்தே போயிட்டு வரேன். திருக்கோயிலூருக்கு ஒரு நாளைக்கு நடந்து போயிட்டு வருவேன். அப்புறம் அகரம் ஒரு நாளைக்கு நடந்தே போயிட்டு வருவேன்.
சரி, கேரளா கூட்டு போனாங்கன்னீங்களே, நீங்க எப்படி வந்தீங்க திரும்பி?
நான் ஒரு 10 நாள் ஒழுங்காக வேலை பார்த்தேன்.
ஆ.
வேலை பார்த்துட்டு எனக்கு பிடிக்கல அந்த ஊர். வெறும் கஞ்சியாக ஊற்றுனானுங்க டெய்லியும். இங்கே நம்ம நல்லா வக்கனையும் தின்னுட்டு சாப்பாடு பிரியாணி சாப்பிட்டு அங்கே போயிட்டு கஞ்சியை ஆக்கி ஊற்றுனாங்க பாரு. ஆனால் கொளுத்து வேலையெல்லாம் நல்லா செய்வேன். படியெல்லாம் ஏறுவேன்.
ம்.
சிமெண்ட் மூட்டையெல்லாம் ஏற்றின்னு போயிட்டு 7வது மாடியில் போடுவேன். அது பார்த்தேன், சரிப்பட்டு வரல. நானும் கொஞ்சத்தில் அனுப்ப மாட்டேன்ட்டானுங்க. நான் செத்து கூட போயிடுவேன்னு சொல்லிட்டேன். அனுப்ப மாட்டேன்ட்டானுங்க கொஞ்சத்தில். அப்புறம் வெறும் 1000 ரூபாய் மட்டும் அனுப்பிச்சி விட்டாங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்டாங்க 1000 ரூபா. அதுக்கப்புறம் இவங்களும் தரல, நானும் வீட்டுக்கு போகல. சரி காசு கொடுத்து அனுப்பிச்சுமா வீட்டுக்கு போகல. வாழ்வு சாவான்னு சொல்லிட்டு இங்கே படுத்துன்னு இருந்தேன். இது இப்போ இந்த இது வந்தது, அது என்னது, புயல் வந்தது.
புயலா? ம்.
அந்த புயலில் பஸ்ஸில் தான் படுத்துன்னுக்கிறேன்.
ம். ம்.
ரங்கநாதர் ரோட்டில் பஸ்ஸில் தான் படுத்துன்னுக்கிறேன். காற்று மழை அப்படியே அப்படியே ரேவதி ஸ்கூல் பஸ் தெரியல, அவங்க வண்டியில் தான் படுத்துன்னுக்கிறா. ரெண்டு பக்கமும் தோரணம் கட்டி படுத்துன்னுக்கிறேன். நான் ஒரு ஆள் தான் படுத்துன்னுக்கிறேன். பஸ்ஸு அப்படியே ஆடுது. நல்ல வேலை பஞ்சரு, 4 வீலும் பஞ்சரு அப்படியே உக்காந்து போச்சு. அது உள்ளே தான் ரொம்ப நாள், ரொம்ப வருஷமாக அது உள்ளே தான் இருந்தேன். கீதா கப்புக்காரங்க கூட தெரியுங்களா, கல்யாண தட்டு அங்கே தான் படுத்துன்னு இந்த மழையிலே.
ம்.
அப்போ கூட நான் தரல என்ன வீட்டை விட்டு.
சரி, நீங்க சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
அப்போ அதை கொண்டு போய் போட்டதான் அங்கே வச்சுக்க.
அந்த பழைய பொருள்லாம்.
ஆமாம் ஆமாம்.
ம்.
எப்படா ஒரு வாரம் மழை வந்தது, கஞ்சி ஆகி போய் உள்ளெல்லாம் வச்சுருந்தேன் பேங்க்குள்ளே. அதெல்லாம் எடுத்துன்னு வந்து ஆளை வச்சு லோடு மண்ணுங்களை வச்சு லாரி கொண்டு போய் போட்டோம். போட்டு ரொம்ப 500 500 ரூபா தான் வந்தது.
ம்.
அதை மீதி அவர் சாப்பிட்டார்.
சரி, அந்த காசுலாம் நீங்க என்ன பண்ணுவீங்க?
காசு சேர்த்து வைக்க மாட்டேன், அதிகமாக சேர்த்து வைக்க மாட்டேன்.
ம்.
யாருன்னா கேட்டால் கொடுத்துருவேன்.
ஓ, நீங்க யாருன்னா கேட்டா கொடுத்துருவீங்க.
ஆமாம், யார் கேட்குறாங்களோ அவங்ககிட்ட கொடுத்துருவேன். பசின்னு சொல்லக்கூடாது, அவங்கக்கிட்ட கொடுத்துருவேன்.
சரி.
சேர்த்து வச்சுருந்த நம்ம என்ன பண்ண போகிறோம்?
இல்ல, அடிக்கடி நீங்க படத்துக்கெல்லாம் போய் நான் பார்த்துருக்கேனே.
அது ஆமாம், படத்துக்கு தான். ஆமாம், நல்ல படமாக இருந்தால் நல்லா பார்ப்பேன்.
ஆனா உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யாருங்க?
பழைய படத்தில் சொல்கிறீங்களா புது படம்?
பழைய படத்துலயும் சொல்லுங்க, புது படத்துலயும் சொல்லுங்க.
எனக்கு பிடிச்சது எம்ஜிஆர் தான்.
எம்ஜிஆர் பழைய படத்துல.
ஆமாம் ஆமாம், அப்போலேருந்து.
ம்.
அதுக்கப்புறம் விஜய்.
விஜய். விஜய் ரொம்ப பிடிக்குமா உங்களுக்கு?
ஒரு படம் பழைய படம் வந்துடக்கூடாது, எம்ஜிஆர் படம்.
விடிய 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 விடையில ஓடும் இந்த படம். அதை பார்த்துட்டு தான் வந்து படுத்து தூங்குவோம்.
எவ்வளோ அப்போல்லாம் டிக்கெட்டு?
1.5 ரூபா.
1.5 ரூபா.
1.5 ரூபா தேட்டரில் 1.5 ரூபா முருகா தேட்டரில்.
ம்
அந்த டீ கடை இருக்குதா, அந்த டீ கடையிலேருந்து அப்படியே வரிசையாக நிற்கும். ஒரே இந்த அளவுக்கு தான் டிக்கெட் இருக்கும். இதை பாருங்க, இந்த செவுத்து அளவுக்கு தான்.
ம் ம் ம்.
இதில் ஒரு ஆள் அப்படியே கிட்டிச்சின்னு கிட்டிச்சின்னு உள்ளே போகணுங்க. ஒரு படம் போட்டாங்கன்னா அந்த அதை லைனாக போய் போகணும். 1.5 ரூபா, 2.5 ரூபா, 30 ரூபா, இந்த 3 டிக்கெட்டு. அது உள்ளே போயிட்டு உட்காந்து படம் பார்ப்போம்.
சரி, உங்களுக்கு சினிமா மேல இந்த அளவுக்கு ஆர்வம் வர்றதுக்கு என்ன காரணம்?
அது இந்த படம் பார்த்து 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 எனக்கு அதான் 1.5 ரூபாயிலேருந்து படம் பார்ப்பேன்.
ம்.
ஒரு 50 ரூபா கிடச்சா போதும். அந்த 2 வேலைக்கு வச்சுக்குவேன் அந்த படத்தை பார்க்குறது. சோறு கூட தேவையில்லை, சாப்பாடு தேவையில்லை. சாப்பாடு நைட்டு ஒரு வேளை தானே சாப்பிட போகிறோம். 11 மணினா 11 மணி தான். இந்த காலையில் மத்தியானம்லாம் சாப்பிட்ற வேலை கிடையாது. எப்போ தூங்கி எழுந்திருக்கிறேன்னா, இப்போ நீங்கள் வந்து எழுப்பலைன்னா இன்னும் தூங்குவேன். இப்போ வந்து எழுப்பலைன்னா இன்னமும் தூங்குவேன்.
ம் ம்
அந்த இடத்துக்காரங்க படுக்க வேணான்ட்டாங்க. படுக்க வேணாம், பேங்க் வருதுன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் சரி படுக்க இடம் இல்லைன்னு சொல்லிட்டு கீழே போய் அண்டர் கிரவுண்டில் போய் படுத்தேன். இதான் இவங்க தான் வந்தாப்புல, நீங்கள் தானே வந்துங்க. அந்த மூட்டையை கொண்டு போய் எங்கே வச்சுருப்பாரு, அங்கே தான் கொண்டு போய் வச்சுருந்து ஒரு 4 நாளாக போய் படுத்துன்னு இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி கீழே அண்டர் கிரவுண்டில் போய் படுத்தேன், படிக்கட்டு ஓரமாக.
ம்.
மேலெல்லாம் நல்லவங்கெல்லாம் மேலே போவாங்க வருவாங்க. ஆனால் அவங்கள கண்ணால் பார்க்க முடியாது. அங்கே ஏற்ற வீட்லேயும் சொல்லுவாங்க தல்லசிங்காங்க, செடியும் புதாரமாக இருக்கும். அங்கே தான் படுத்துன்னு இருப்பான். கோட்டரை சொல்லியாக இருந்து வருவாங்க. என்ன 2 பேருமே வருவாங்க.
ம். ம்.
நல்லவங்களும் வருவாங்க, அவங்களுக்கு கூட இருக்கிறாங்களா அவங்களும் வருவாங்க.
ம்.
2 பேரும் வந்து மேலெல்லாம் போவாங்களாம், சைட்லலாம் போவாங்களாம்.
ம்.
நான் மட்டும் நல்லா அசந்து தூங்குவேன்.
ஆனா உங்க மேல இது வரைக்கும் ஏறினது இல்லையா?
ஆ ஆ சொல்லுவாங்க, பார்க்குறவங்க சொல்லுவாங்க, மாடியில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க.
ஆ. ஆனா உங்க மேல ஏறுறது தெரியாது.
தெரியாது, அந்த அளவுக்கு தூங்குவேன்.
ம். ம்.
அண்டாண்டா இன்னுமா அந்த குப்பை அப்படியே தான் கிடக்கு. வருவாங்க கோட்டர் இல்லை, இது வரைக்கும் கடிச்சது இல்லை.
ஆனா உங்களை இது வரைக்கும் கடிச்சது இல்லையா? ம்.
இந்த ஒரு கை தான் ரொம்ப நாள் வலிச்சுது. வீட்டுக்கு போகாததுனால அங்கெல்லாம் பார்க்கெல்லாம் போய் படுத்துன்னு தூங்குவேன்.
ம் ம்.
அது சூக்கு சூக்குன்னு வலிக்குது. இந்த மருந்து எங்கேயோ வச்சுட்டேன். அதை தான் நானும் தேடி தேடி பார்க்குறேன். அது இந்நேரம் மக்கியே இருக்கும் போல. இப்போ நான் இருக்கிற இடத்துலையாவது வச்சுருக்கலாம்.
சரி, உங்களுக்கு அந்த காலத்துல பிடிச்ச பாட்டுனா என்னது?
பித்தி படம் வந்து பித்தி படம் செட் ஆகாது.
ம்.
எம்ஜிஆர் படம் தான்.
இப்போத்தி பாட்டு ஏதோ உங்களுக்கு செட் ஆகலையா?
ஆமாம், விஜய் படத்தில் வருவோம்.
சரி, நீங்க பழைய பாட்டே பாடுங்க.
பழைய பாட்டு.
ம்.
ஒரு பக்கம் பார்க்கிறா, ஒரு கண்ணை சாக்கிறா, இப்போ உதட்ட கடிச்சுக்கிட்டு மெதுவா சிரிக்கிறா சிரிக்கிறா சிரிக்கிறா, காலாலே நிலத்திலே கோலம் போட்டு காட்டுறா, அவ கம்பி போட்ட ஜன்னலில கண்ணத்தை தேய்க்கிறா, அரகுற வார்த்தை சொல்லி நிற்கிறா, திமிருறா, நிறுத்தி மூச்சை விட்டு செம்பை தாளாட்டுறா. சரி, கமலஹாசன் பாட்டு பாடுவா.
ம், பாடுங்க.
ஒரு காதலி காதலன் காதலா இளம் தவிக்குதே, காதலாவா அன்பே அழைக்கிதை, ஓயாமல் கீதம் உன் ஞாபகம் கன்றே. ஓ ஓவா நான் தூங்க மாட்டேன் என் வேதனை கொஞ்சம் நடந்ததையெல்லாம் பனி துளித்துவும் இந்த ஜென்மம் விட்டு போகுமா? ஓ காதலி காதலன் காதலாம் இளம் தவிக்குதே, காதலாவா அன்பே அழைக்குதை.
சரி, இப்போ உங்களுக்கு சாப்பிட என்ன வேணும் சொல்லுங்க, நான் வாங்கி தரேன்.
சரி, சாதம் தானே இருக்கு.
பிரியாணி வாங்கி கொடுக்கட்டுங்களா?
ஆ ஆ சரி.
பிரியாணி சாப்பிட்றீங்களா? நீங்கள் வீட்டில் எப்போ கடைசியாக சாப்பிட்டீங்க?
எங்கே இருக்குண்ணா?
உங்கள் வீட்டில் எப்போ சாப்பிட்டீங்க கடைசியாக?
எங்கள் அப்பா இருக்கக்குள்ள சாப்பிட்டேன்.
உங்கள் அப்பா இருக்கிறப்ப.
ஆமாம், அவங்க லோடு மண்.
சரி, அதான் எத்தனை வருஷம் இருக்கும்?
அது போன வருஷம் கலவரம் சண்டை இருந்ததுல்ல, கலவரத்து சண்டை.
அது 40 வருஷத்துக்கு மேலே ஆகுது.
ஆ,
உங்களுக்கு இப்போ என்ன வயசு இருக்கும்?
நான் ஸ்கூல் பக்கமே போகலன்றேன்.
போல.
ஆமாம், எங்கள் குடும்பத்தில் யாருமே போகல.
அப்போ 40 வருஷம் இருக்கும் நீங்கள் வீட்டில் சாப்பிட்டு.
ஆ, இருக்கும். அப்போல்லாம் நாங்கள் கேகே ரோட்டில் இருக்கிறோம். கேகே ரோட்டில் கொடுக்கல.
ம் ம்.
அண்ணனை கையை வெட்டிட்டாங்க. இந்த கையை சோத்து கை.
நீங்கள் 3 வேளை சாப்பாடு சாப்பிட்ருப்பீங்கல்ல எப்போ?
அப்போ ஆமாம்.
அப்போ.
ஆ, அது சம்பாரிச்சு கொடுக்கல, வீட்டில் சம்பாரிச்சு கொடுக்கல.
ஆ சரி.
அதுக்கப்புறம் வீட்டில் வேலை இல்லைன்ட்டு போனால் கேள்வியெல்லாம் கேட்பாங்க.
ம் ம்
இந்த ஒரு வேலை தான் தெரியுமா உனக்கு, வேறு வேலை தெரியாதா? ஆ, 200 ரூபா கொடுத்தேன்னா உங்களை துணியெல்லாம் துவைச்சி போட்டு குளிப்பாட்டி விடுவாங்க. மறுநாள் போனால் சேத்து ஓரமாக நின்று கிடக்கணும். ஆனால் அம்மானே கூப்பிட மாட்டேன்.
ம்
இது வரைக்கும் அம்மானே கூப்பிட மாட்டேன். எங்கள் ஆயா தாத்தா தான் என்னை காப்பாற்றி பண்ணாங்க. பாண்டி ஹாஸ்பிட்டலில் வச்சுருப்பாங்க என்ன. என் ஒரு ஆள் மட்டும் அந்த 9 புள்ளிலே என்ன ஒரு ஆள் மட்டும்தான் வீட்டில் அங்கே பாண்டிச்சேரியில் வச்சுருப்பாங்க. என்ன சாவு பழி கிடந்து.
ம் ம். சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அதனால தான் வீட்டை விட்டு வெளியே வந்து.
ஸோ இதான் இதை மாதிரி நிறையா பீப்புள்ஸ் வந்து இங்கே இருக்காங்க. அண்டு விழுப்புரம்னு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த உலகத்துலேயே நிறையா பேர் இதை மாதிரி இருக்காங்க. சாப்பாடுன்றது நிறையா பேருக்கு வந்து ஒரு முக்கியமான தேவையாக இருக்குது. என்னால் முடிஞ்சதை நான் இதை மாதிரி நிறையா பேருக்கு பண்ணிகிட்ருக்கேன். அதுவும் இந்த வாய்ஸ் ஆஃப் விழுப்புரம்ன்ற பேஜை வச்சுக்கிட்டு உங்களால் முடிஞ்சதும் நீங்கள் நிறையா பேருக்கு பண்ணுங்கள், அதுவே போதும்.